நான் அதிகாரிகளிடம் கேட்டேன். எனக்கு இவர்கள் அனைவரும் தெரியும், இந்த அதிகாரிகளும். நான் அவர்களிடம் கேட்டேன், இவர்கள் இந்த நிகழ்ச்சிகளை செய்கிறார்களா என்று. ஏனென்றால் விபாசனா நேரடியாக இஸ்லாமிற்கு எதிரானது, அதே போல யோகா இஸ்லாமிற்கு எதிரானது. அதே போல் பல பயிற்சிகள் உள்ளன. டீரேடிகலைசேஷன் பயிற்சி அது அதைவிட கடினமானது. புரிந்து கொள்ளுங்கள். இன்று அவர்களுக்கு யோகா கற்றுக் கொடுப்பது கேலி செய்யக்கூடாது. இவர்களின் குழுவில் கைது செய்யப்பட்ட கோழிக்கோட்டைச் சேர்ந்த ஒரு இளைஞன் உள்ளான். PFIயின் இளம் தலைவர். இவர் சிறை எண் 3இலும் 4இலும் யோகா கற்றுக் கொடுக்கப்படுகிறான். சிந்தித்து பாருங்கள், விபாசனாக்கான பயிற்சி முன்பு இவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. இவர்களின் பயிற்சி, இவர்கள் டிஸ்பிளே காட்டும் ஒரு நபர், இவை அனைத்தும் நடக்கிறது. இதை கேட்கும் SDPI காரர்கள் புரிந்து கொள்ளுங்கள், இது உங்களுக்கு தெரியாததாக இருக்கலாம் அங்கு என்ன நடக்கிறது என்று. ஒரு பத்திரிகையாளராக எனக்கு இது ஆர்வமானது. இவர்கள் என்ன இவ்வளவு வருடங்களாக அங்கு செய்கிறார்கள்? அதாவது இப்போது அங்கு சென்றவர்களுக்கு எந்த முன்னேற்றமும் இல்லை. அது அவர்கள் செய்யும் நிகழ்ச்சிகள்தான். அவர்கள் முதலில் கற்றுக் கொடுப்பார்கள் இதை. முதலில் இவர்கள் மிகவும் எதிர்ப்பு தெரிவித்தனர். பிறகு இந்த யோகாவினுடைய டிஸ்பிளே காட்டுவது ஒரு PFI தலைவர். அவருக்கு அந்த இளைஞன் பெரும் உத்வேகத்துடன் இதை பின்பற்றினான். கேரள மாநில தலைவர் உள்ளார், அவன்தான் யோகா பயிற்சி விபாசனா. வேறொருவன் அவன்தான் அங்கு காட்டிக் கொடுக்கிறான். சில நாட்களிலே டீரேடிகலைசேஷன், அதாவது இங்குள்ள ரேடிகல் இஸ்லாமிய நம்பிக்கையாளர்களை மாற்றுவதற்காக, ஏனென்றால் அதன் கோர்ஸ் மானுவல் முதலில் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். மக்களை ட்ரெயின் செய்வார்கள். அதன் பிறகு அதற்குள் முழுமையாக PFI காரர்கள், SDPI காரர்கள் மட்டுமே இப்போது உள்ளனர்.